ரிஷபராசி. எதிரின்னு ஒருத்தவங்க இருந்தால் அவங்க இந்த ரிஷபராசியை பார்த்து பயந்து தாங்க ஆகணும். காரணம் கேட்டால் ரிஷபராசி கிட்ட பழகணும்னா ஒன்று நண்பனாக இருக்கணும், இவங்க கிட்ட யாரும் எதிரியா நின்று வாழ முடியாது. காரணம், இவங்க குணத்தாலேயே நீங்க எதிரியா இருந்தாலும் அவங்க கிட்ட நட்பா மாறிடுவீங்க. பார்க்கறதுக்கு என்னவோ ரொம்ப மிடுக்கா இருப்பாங்க, பழகிட்டா ரொம்பவே பாசக்காரங்க. ஒரு சில விஷயங்கள்ல ஏமாந்து இருப்பாங்க, ஒரு சில விஷயங்கள்ல எதிரிக்கு சிம்ம சொப்பனமா இருப்பாங்க. என்னடா இவனை எதுவுமே பண்ண முடியலையேன்னு மற்றவங்க யோசிப்பாங்க. அந்த அளவுக்கு வீர தீரமான ரிஷபராசிக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ ரிஷபராசி கேட்பீங்க, அற்புதமான காலகட்டமாக இருந்தால் சந்தோஷம்தான், எப்படி சொல்கிறீங்க அற்புதமான காலகட்டம் இப்படின்னு கேட்பீங்க இல்லையா? தெளிவாக சொல்கிறேங்க. அதுக்கு முன்னாடி சுருக்கமாக சொல்லட்டுமா? ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மிகவும் யோகமான காலகட்டமாக இருக்க போகுது. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட உங்களுக்கு நிஜமாவே சுக்கிர பகவான் உச்சத்துல தாங்க இருக்காரு. கடந்த காலங்களில் நீங்கள் கஷ்டப்பட்டாலும் சரி, வேதனைப்பட்டு வெந்து போய் நொந்து போய் வாழ்க்கையே இல்லைன்னு நினச்சிருந்தாலும் சரி, எல்லாமே மாறப்போகுது. பெரிய வளர்ச்சி உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குங்க. சுருக்கமாக சொல்லணுன்னாக்கா வெற்றி உங்கள் பக்கம், புரியுதுங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி விரிவான விளக்கத்துக்கு போவோம். நம்ம சேனலை பார்க்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களே, இந்த வீடியோ பதிவு நிச்சயமாக உங்களுக்கு மனசுக்கு நிறைவையும் ஒரு தெளிவையும் கொடுக்க போகுது. நிச்சயம் முக்கியமாக இந்த பதிவு பார்த்து முடிக்கிறப்ப உங்களுக்கு ஒரு சந்தோஷம் பிறந்திருக்குங்க, சரிங்களா? நம்பிக்கையோட வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்க. அதுக்கு முன்னாடி ஓம் சுக்கிர பகவானே போற்றி போற்றின்னு உங்களுடைய ராசிக்கு அதிபதிக்கு பலம் சேர்க்கிற விதத்துல 3 முறை சொல்லுங்க. முடிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்லையும் பதிவிடுங்க. அவரை நீங்க வாழ்த்தும் பொழுது உங்களுடைய வேண்டுதலை மனசார நினைச்சுக்கோங்க, கட்டாயம் அது நடக்க ஆரம்பிக்குங்க. ஸோ இப்போ பலன்களை சொல்லணும் அப்படின்னாக்க உங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, இந்த கிரகங்களோட மாற்றம் எத்தனை இருக்கு, அவங்கள பொறுத்து உங்களுக்கான பலன்களை சொல்ல முடியும். அந்த வகையில ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் 3 நட்சத்திரங்களுடைய ஆட்சி இருக்கு இல்லையா? அதாவது karthigai நட்சத்திரம், rohini நட்சத்திரம், mirugasirisham நட்சத்திரம். karthigai நட்சத்திரம் இருக்கக்கூடிய 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். rohini நட்சத்திரக்காரங்களுக்கு மிருகசீரிஷத்துல இருக்கக்கூடிய 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். இந்த நட்சத்திரங்கள் எல்லாத்துக்குமே இந்த பலன்கள் பொருத்தமாகுங்க.
ஸோ கிரக நிலைகள்னு பார்த்தோம்னா உங்களுடைய ராசியில குரு பகவான் அமர்ந்திருக்காரு. தன வாக்கு குடும்பஸ்தானத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்காரு. அதுவே சுகஸ்தானத்துல புதன் பகவான் அமர்ந்திருக்காரு. பஞ்சமஸ்தானத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் கேது பகவானும் இவங்க 3 பேரும் கூட்டணியில உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அடுத்து தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவானும் மற்றும் சனி பகவான் வக்ர கதியிலையும் இவங்க 2 பேரும் கூட்டணியில இருக்காங்க. அதாவது சந்திர பகவானும் சனி பகவானும். அடுத்து லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ராகு பகவானும் அமர்ந்திருக்கார். ஸோ இந்த கிரக நிலைகளை பொறுத்து அடுத்ததா கிரக மாற்றம்னு பார்த்தோம்னா ஆக மொத்தத்துல இந்த 5 கிரக நிலைகள் மாற்றம் இருக்குங்க. ஸோ அதை பொறுத்து பலன்கள்னு பார்த்தோம்னா இப்போ இருக்கக்கூடிய நிலைமைக்கு ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கஷ்டம் அப்படிங்கிறது என்ன சொல்றது, மலையளவு இருக்கு இல்லையா? ஆனாலும் மனம் தளராம உழைச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு நாள் நம்ம வாழ்க்கை நிச்சயமா மாறும். கடவுள் நமக்கு துணை இருப்பாங்கிறத நம்பிக்கையோட வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்க எப்பவுமே ஒரு தெய்வத்தை மனசார நினைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. யார் தெரியுமா? சிவபெருமான் தாங்க. அனுதினமும் சிவபெருமான் இருக்க ரிஷபராசியுடைய கஷ்டங்கள் கண்டிப்பா காணாம போகும். நீங்க வணங்குறத மறந்துட்டீங்க, புரியுதுங்களா? அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எல்லா திங்கட்கிழமைகளும் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு சென்று வில்வ அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வில்லங்கமான பிரச்சனைகளுக்கு கூட வழி பிறக்குங்க. புரியுதுங்களா? ஸோ உங்களுடைய ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே சாதகமா இருக்குது. இதன் காரணமா எந்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய வேகத்தை கொடுக்கிறார். புரியுதுங்களா? அதாவது நம்மளுடைய ராசிக்கு அதிபதிங்க எப்பவுமே நம்மளை நல்ல நிலைமையில வைக்கணும்னு தான் யோசிப்பாங்க. மற்ற கிரகங்கள் நமக்கு நல்லது பண்ணாம பாதகமான நிலையில ஏதாவது தப்பு கொண்டு வந்தாலும் சரிங்க, முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடியவங்க அதை தடுக்கணும், எப்படியாச்சும் இவனுக்கு நல்லது செய்யணும்னு யோசிப்பாங்க. சரிங்களா? அந்த வகையில இந்த உங்களுக்கான சாதகமான அமைப்புல தான் உட்கார்ந்துட்டு இருக்காரு சுக்கிர பகவான். இன்னும் சிறப்பா சொல்லணும்னாக்கா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே கைகூடி வரும். தொட்டதெல்லாம் பொன்னா மாறும். பகைவர்களால உங்களுக்கு ஏற்பட்ட தொல்லைகள் எல்லாமே சமாளிப்பீங்க. எங்களுடைய பகைவர் எங்கோ மறைந்தார்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகளை பார்த்து, உங்களுடைய குணாதிசயங்களை பார்த்து ஓடி ஒளிய போறாங்க. புதிய நண்பர்கள் கிட்ட பழகும்போது மட்டும் கவனமா இருக்கணும். நட்புன்னு வந்துட்டா கற்பு மாதிரி பாதுகாக்க கூடியவங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. இந்த நட்புன்னு பெயர்ல நிறைய பேர்கிட்ட ஏமாந்து இருப்பீங்க. ஸோ கவனமா இருங்க. பழைய நட்போ புதிய நட்போ நட்பு வட்டாரத்துக்கிட்ட கொஞ்சம் பார்த்து சூதானமா இருங்க. உங்களுடைய ரகசியங்களை ரகசியமா வச்சுக்கோங்க. அடுத்து சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி நல்ல லாபம் இருக்கு. நிதானமாக நடந்தாலும் தொழிலில் அதீத லாபம் உண்டு. கடன் விவகாரங்கள் உங்களுக்கு கட்டுக்குள்ள வரும்.
ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் கடன் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. பட் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து அதை சமாளிக்கக்கூடிய விதத்தில் panavaravu உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். புதிய ஆர்டர்களுக்கான முயற்சிகள் சாதகமான பலனை கொடுக்கும். உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் வீண் அலைச்சல் சந்திக்க வேண்டி இருக்கும். இருந்தாலும் அந்த வீண் அலைச்சல்கள் உங்களுக்கு விரயத்தை கொடுக்காம ஆதாயத்தை கொடுக்க போகுது. அலுவலக பணிகள் மூலம் கொஞ்சம் டென்ஷன் இருக்கலாங்க. சக ஊழியர்கள்கிட்ட கொஞ்சம் பார்த்து சூதானமா இருங்க. அடுத்ததா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசிக்காரங்களே கோபமா மட்டும் பேசாதீங்க. கோபமா பேசுறதை மட்டும் தவிர்ப்பது நமக்கு நல்லது, குடும்பத்துக்கும் நல்லது. ஏன்னா உங்களுடைய கோபத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு வீட்டில் யாருக்கும் தெம்பில்லை. அடுத்து கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதம் ஏற்படலாங்க. விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. கோபம்னு வந்துருச்சுன்னா உங்களை வந்து கட்டுப்படுத்தவே முடியாது. இப்போ நான் சொல்லிட்டேன்ல, இந்த வீடியோ பதிவு பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கோபம் வரப்ப நீங்கள் யோசிச்சுக்கோங்க, வேண்டாம் நம்ம கோபப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஹிண்ட் வந்து உங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுடைய பிரச்சனையில தலையிடாமல் இருப்பது ரொம்ப சிறப்பு. ஆனால் ரிஷபராசி பெண்களுக்கு ஒரு குணம் இருக்கு, என்ன தெரியுமா? யாருக்காவது வந்து ஒரு கஷ்டமோ ஒரு நஷ்டமோ வந்துச்சுனாக்கா இவங்களே வாலண்டியரா போயிட்டு அந்த கஷ்டத்துக்கு உதவணும்னு சொல்லிட்டு போய் நிற்பீங்க. அது வேண்டாம். அடுத்து கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் வரும். நல்ல panavaravu இருக்கும். பேர் புகழ் பெற்று நல்லா இருக்க போறீங்க. அடுத்து அரசியல் துறையில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். புதிய பதவிகள் தேடி வரும். உங்களுடைய வாக்குறுதி எல்லாமே சொன்ன மாதிரி காப்பாற்ற போறீங்க. மேலிடத்துல உங்களை பத்தின வதந்திகள் வந்தாலும் மேலிடம் உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணும். அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியை பத்தின டென்ஷன் ஏற்படும். நீங்க படிப்புல மட்டும் கொஞ்சம் கவனமா படிச்சீங்க அப்படின்னாக்கா, ஒரு முறைக்கு ரெண்டு முறை படிச்சு புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நல்லதுங்க. நிறைய விஷயங்கள்ல சாதகமான பலன் இருக்கும். கடுமையா முயற்சி செஞ்சீங்க அப்படின்னாக்கா வெற்றிக்கு வழிவகுக்கும். குறிப்பா எதிர்பாராத செலவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால செலவுகளை கட்டுக்குள்ள வச்சுக்கிறது உங்களுடைய கடமைங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான நீங்க எதிர்பார்த்த லாபமும் உண்டு, எதிர்பாராத லாபமும் உண்டு. வெளியூருக்கு வண்டி வாகனங்கள்ல செல்லும் போது கொஞ்சம் கவனமா இருங்க. உத்தியோக பணியில இருக்கவங்க சக ஊழியர்களை அனுசரிச்சு தான் நடந்துக்கணும். அலுவலகம் தொடர்பான பணிச்சுமை அதிகரிச்சா அது உங்களுக்கு மதிப்பையும் மரியாதையும் ஏற்படுத்தும். குறிப்பா குடும்பத்துல இருக்கவங்க கிட்ட வீண் வாக்குவாதம் வேணாம். சாதாரணமா பேசுறது ரொம்ப நல்லது. வாழ்க்கை துணை கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலக ஆரம்பிக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வீண் வாக்குவாதம் யார்கிட்டையும் பண்ணக்கூடாதுங்க.
எதிரிகளுடைய தொல்லை அப்படிங்கிறது சுத்தமாக இனிமேல் இருக்காது. தொழில் சார்ந்த படிப்பு ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு நல்லாவே கை கொடுக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயாருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய செல்வம் சேரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள்னு பார்த்தோம்னா புதன், வெள்ளி. ஸோ இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது ரிஷபராசிக்கான பொது பலன்கள். அற்புதமான யோக பலன்களை பார்த்து முடிச்சாச்சு. இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னா கூடுதல் விவரங்களாக இருக்கும். karthigai நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களால உங்களுக்கு அமைதியின்மை உண்டாகலாங்க. இதனால மற்றவங்களுடைய தலையீடு உங்களுக்கு இருக்கக்கூடாது. யாருமே உங்களுடைய விஷயத்தை தலையிடாம பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அடுத்தவங்க பேச்சையும் நீங்க கேட்கறத குறைச்சிக்கணும். ரிஷப ராசியோட வீழ்ச்சிக்கு மேக்சிமம் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்தவங்க பேச்சை கேட்கறது. அப்பா சொன்னாங்க, ஆட்டுக்குட்டி சொன்னாங்க, வந்தவங்க சொன்னாங்க, போனவங்க சொன்னாங்க, ஏங்க எல்லாரும் சொல்கிறத கேட்டால் நீங்கள் எப்போ யோசிக்கிறது? உங்களுடைய சரியான முடிவை நீங்கள் எப்போ பயன்படுத்துறது? இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட வாக்குவாதம் வேணாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் முக்கியமாக இந்த karthigai நட்சத்திரக்காரங்க வீட்டில் வாக்குவாதம் பண்ணாதீங்க. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம், அதுவுமே உங்களுக்கு நல்லதாக தான் இருக்கும். கணவன் மனைவியாக இருந்தீங்க அப்படின்னா ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கிறது நல்லதுங்க. திருமணம் ஆகாதவங்களா இருந்தீங்கன்னா நிச்சயமாக திருமண வரன் உங்களை தேடி வருங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய ரிஷபராசிக்காரங்க karthigai நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களா இருந்தால் திட்டமிட்டு செயல்படுங்க. வெற்றி உங்களுக்கு நிச்சயம் உண்டு. எட்டா கனியெல்லாம் ஒன்றும் கிடையாது, உங்களுக்கு வெற்றி. உங்களை பொறுத்த வரைக்கும் முயற்சிக்கு மட்டும்தான் வெற்றி உண்டுங்க. வியாபார போட்டிகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குறைய போகுது, சரிங்களா? அடுத்ததாக rohini நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லதாக தான் இருக்க போகுது. எதிர்பாராத செலவுகள் உண்டாகலாம். அதற்கு தகுந்த மாதிரி panavaravu கடவுள் கொடுக்கிறார். திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. உறவுக்காரங்கிட்ட தேவையற்ற வீண் வாக்குவாதம் வேண்டாம். முக்கியமாக உறவுக்காரங்களுடைய செயல்பாடுகள் மீது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டி வரும். வண்டி வாகனத்தில் செல்லும் போது கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வாகனங்களில் செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நண்பர்கிட்ட பேசுகிறப்ப நிதானமாக பேசுங்க. ஏன்னா நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் பிரிவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் உடல் சோர்வு உண்டாகலாங்க. மூத்த சகோதரர்களுடைய உடல் நலனில் கவனம் செலுத்துங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக பொறுப்பு இருக்குங்க. கல்வியில் நாட்டம் அதிகரிக்கும். கவனமாக படிப்பது ரொம்ப நல்லது. முக்கியமாக இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார சிக்கல்கள் தீருதுங்க.
சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ஒரு சிலர் விஷயங்களும் நம்ம கவனமாக தான் இருந்தாகணும். அடுத்ததாக mirugasirisham நட்சத்திரம் இருக்கக்கூடிய 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு இருந்து வந்த போட்டிகள் நீங்கி தொழில் வியாபாரம் விருத்தி அடையும். ஒரு கடை வச்சுருக்கீங்கன்னா 2 கடை வைக்கலாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் பெருகிக்கிட்டே போகுங்க. பொருட்களை வெளியூருக்கு அனுப்பும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா பொருளை அனுப்ப அது நம்முடைய வாடிக்கையாளர்கள்கிட்ட சரியான முறையில் போய் சேர்ந்துருச்சா அப்படிங்கிறத கொஞ்சம் ட்ராக் பண்ணிக்கிட்டே இருங்க. அடுத்தவங்களை நம்பி எப்பவும் இந்த ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் வேலையை ஒப்படைக்க கூடாது. அடுத்து உத்தியோக பணிகளில் இருக்கவங்க வேலை பார்க்குறப்போ உங்களுடைய வேலையில் கவனம் இருக்கணும். அதே மாதிரி கவனமோட வேலை செய்கிறப்போ அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட பார்த்து பழகிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய பேச்சு திறமையால் கடினமான காரியங்களை கூட எளிமையாக செஞ்சு முடித்து வெற்றி அடைய போகிறீங்க. சரியான நேரத்துக்கு உறங்கணுங்க. சரியான உணவு எடுத்துக்கிறது மட்டும் இந்த சூழ்நிலையில் உங்களுக்கு ரொம்ப அவசியமான விஷயங்க. அடுத்ததாக கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ஆக மொத்தத்தில் நிச்சயமாக கட்டாயமாக சொல்கிறேன், 100க்கு 100% ரிஷபராசிக்கு சாதகமான அதிர்ஷ்டமான யோகமான காலம்தான் பிறந்திருக்கு. பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது அஷ்டலக்ஷ்மிகளையும் வணங்கி வர மனசுல தைரியம் கூடும், பண கஷ்டம் நீங்கும், தடை தாமதங்கள் விலகும், எதிரிகள் மறைவாங்க, வியாபாரம் பெருகும். வந்திருக்கிற பிரச்சனையும் சரி, இனி வரக்கூடிய பிரச்சனையும் சரி, அசால்ட்டாக சமாளிச்சிடலாம். குடும்பத்தில் சுபிக்ஷம் உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள் புதன் மற்றும் வெள்ளி. சந்திராஷ்டமம் பார்த்தோம்னாக்க அந்த அன்னைக்கு எங்கும் கவனம் எதிலும் கவனம். சந்திராஷ்டமம் அப்படின்னாவே வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது, வெளியூர் பயணங்களை தவிர்த்தரணும். முக்கியமாக நம்முடைய விஷயத்தை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்காம இருக்கணும். எங்கும் கவனம் எதிலும் கவனம், இதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடுதலாக இன்னொரு பரிகாரம் சொல்கிறேங்க. புதன்கிழமைகளில் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு சென்று அவரை தரிசித்து வர முடிந்த அளவுக்கு துளசி மாலை வாங்கிட்டு போய் கொடுப்பது ரொம்ப நல்லதுங்க. இதன் காரணமாகவும், அதாவது எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வே கிடைக்கல, ரொம்ப சிக்கலாக முடிச்சு மேலே முடிச்சா போட்டிருக்காங்க, என் வாழ்க்கையில் எங்கே போனாலும் தடைகள் தாமதங்கள், எங்கே போனாலும் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் வேலை எதுவுமே கைகூடல அப்படின்னு நினைக்கிறவங்க புதன்கிழமைகளில் பெருமாளை வழிபாடு செய்ய நிச்சயமாக ஒரு நல்ல தீர்வை நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. ஸோ சகல விதங்களையும் நன்மைகள் மட்டும்தான் உண்டாக போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மேலும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னைக்கும் சரி, இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே ரிஷபராசிக்கு நிச்சயமாக சொல்கிற ரிஷபராசி வெற்றியை அடைய போறீங்க. வாழ்க வளமோடு நலமோடு, வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள். நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடலாங்க. நன்றி, வணக்கம்.